படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா. செந்தமிழே உயிரே நரும்தேனே சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. பல பேர் முன்னிலையில் சில பேர் இங்கிதமாக நடந்து கொள்வதில்லை. தேவையற்ற சொற்களை அள்ளி கொட்டி மிக அருவருப்பாக சில பேர் நடந்து கொள்வார்கள். அதிலே மூக்கை நுழைப்பார்கள். அது ஒரு திருமண வீடு, கல்யாணம் களை கட்டுகிறது. விருந்தினர்கள் காஞ்சி பட்டுடுத்தி கலகலவென சிரித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதும் அவன் நேற்றுக்கு ஏகாம்பரம் செத்து விட்டான் தெரியுமா? இந்த கல்யாண வீட்டில் வந்து நின்று கொண்டு நேற்றுக்கு ஏகாம்பரம் செத்தான் என்று இவன் ஏன் சொல்லுகிறான்? ஆகவே பல பேர் முன்னிலையில் பயனில்லாத சொற்களை பல பேர் இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இவன் அருவருக்க தகுந்த முறையில் பேசி பேசுகிறானே, இவனுடைய நடவடிக்கை ஏற்க முடியவில்லை என்று அவனுடைய பேச்சை கேட்டவர்களெல்லாம் அவனை பார்த்து முகம் சுளிக்கிறார்கள். அடுத்தவர் முகம் சுளிக்கும்படியாக நடந்து கொள்ள வேண்டும் என்கிற குறைந்தபட்ச நாகரிகத்தை கூட அவன் பின்பற்றவே இல்லை. ஒரு மரத்து போன தோலுடையவனாக பல பேருக்கு முன்னால் சம்பந்தமில்லாமல் பேசி சர்ச்சைகளுக்கு வித்திடுவது சில மனிதர்களினுடைய இயல்பு. இதை வான்புகழ் வள்ளுவன் கூர்ந்து கவனிக்கிறான். பல்லார் முனிய பயனில சொல்லுகிறவன் எல்லோரும் எள்ளப்படும் என்பது குறள். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.